இன்னைக்கு Ayyanar Thunai சீரியலை பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் தெல்ல தெளிவாக புரியுது. இந்த கதை போக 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 நமக்கு எப்படி சிறகடிக்க ஆசை சீரியலில் அடிக்கடி முத்து மேலே சில சமயங்கள் எரிச்சலும் கோபமும் வருதோ, அதே மாதிரி சோழன் மேலேயும் வந்து ஒரு எரிச்சலும் கோபமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சேரன் நிஜமாவே வந்து ஒரு விகல்பம் இல்லாமல் நம்ம தம்பிங்க நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நடந்துக்கிறாரு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக சோழன் ரொம்பவே சுயநலமாக தான் இருக்கார். மிச்சம் அந்த நாலு பேர்லேயே ரொம்ப சுயநலம் அதிகமாக இருக்கிறது அவர் தான். அதெல்லாம் எனக்கு தெல்ல தெளிவாகவே தெரியுது. இங்கே வீட்டில் எல்லாரும் வந்து எல்லா ரிசப்ஷன் ஏற்பாடுகளையும் செஞ்சு தம்பிக்கு ரிசப்ஷன் சொல்லிட்டு கையில் இருக்க காசெல்லாம் போட்டு பந்தல் கட்டி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா சேரை வாடகைக்கு வாங்கி போட்டு, அதுக்கப்புறம் வந்து வரவேற்புக்கு ஆள் ரெடி பண்ணி லேடிஸே இல்லாமல் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி சமையல்லாம் ஏற்பாடு பண்ணால் ஒவ்வொருத்தங்களாம் வரவங்களாம் நடக்குமா நடக்காதா, பொண்ணு வரா வருமா வராதான் நக்கலாக பேசிட்டு போய் உட்கார. அதுக்கப்புறம் நடேசன் வேறு நல்லா பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் போட்டு வந்து ஃபோட்டோலாம் எடுக்கடான்னு சொல்லிட்டு ஒரே என்ஜாய் பண்ணிட்டுருக்காரு. அவர் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே கார் வந்து நிற்குது. அண்ணனும் அண்ணியும் சேர்ந்து இறங்குறாங்க, நிலாவும் சோழனும். உடனே சந்தோஷப்படுறாரு பல்லவன், எங்கள் அண்ணனும் அண்ணியும் சேர்ந்து வந்துட்டாங்கன்ட்டு. ஆனால் இவங்க திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க, என்ன நடக்குது இங்கே, என்ன ரிசப்ஷனா, யாரை கேட்டு முடிவு பண்ணீங்க அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருக்க, நீங்கள் கொஞ்சம் உள்ளே போங்க அப்படின்னு அனுப்பி விட்டுறாங்க. உங்கள் அப்பா ஓகேவா எல்லாவான்னு கேட்டு உள்ளே அனுப்பிவிட்டுறாங்க. அனுப்பிட்டதுக்கப்புறமா இப்போ சோழன் கோவப்படுறாரு, அறிவு இருக்கானா உனக்குன்னு கேட்குறாரு சேரன்ட்ட. உடனே கடுப்பாயிட்டார் பாண்டி, அண்ணன் செலவெல்லாம் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்காரு, அவர்கிட்ட கேட்காம கூட நீ கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துட்ட, யார்ட்டையும் சொல்லலை, சுயநலம் முடிச்சு திரியிறியா நீ அப்படின்னு ஒன்று. இல்லை இல்லை அவங்க அப்பாவை பார்க்கவே விடலை, அவங்க அப்பாவை பார்க்காம வந்து வந்திருக்காவா, அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா அப்படி இப்படின்லாம் வந்து பேச, அதனால என்ன எல்லாம் நல்லா தானே இருக்காரு, இப்போ ரெண்டு மணி நேரம் நமக்காக நிற்க மாட்டாங்களா, நம்ம குடும்பமும் முக்கியம் தானே, நம்ம குடும்பத்தை பற்றி எல்லாரும் என்னென்ன பேசுகிறாங்க, வெளில எவ்வளோ டாக்கெல்லாம் போயிட்டு இருக்கு தெரியுமா, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிறாரு சோழன். அவருக்கு எதுவுமே விஷயமா இல்லை, அந்த பக்கமும் ஏமாத்துறாரு இந்த பக்கமும் ஏமாத்துறாரு, கொஞ்சம் கூட ஒரு நியாயம் இல்லாமல் அவர் நடந்துகிட்டு இருக்க நடந்துகிட்டு இருக்கும்போதே சேரன் பாவமாக முழிக்கிறாரு. இது அப்படியே கை கலப்பாயிடுது. இதுக்கு நடுவில் வேற வந்து நிலா எட்டி பார்த்தவங்கள்ட்ட உங்கள் அப்பா ஓகே தானே அப்படி இப்படின்லாம் வந்து பேச அவங்க சரி சரின்னு கேட்டு உள்ளார போயிடுறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் பெரிய பூகம்பமே இருக்குது. இவ்வளோ பிரச்சனைகள், கை கலப்பு, அதை பார்த்து வந்து நிலா ஷாக்காக நிலாவை கூப்பிட்டு ச சோழன் வந்து நீ கொஞ்சம் மணமேடையில் ரெண்டு மணி நேரம் மட்டும் நிற்கலாமானா அதெல்லாம் முடியவே முடியாதுங்கிறாங்க அவங்க. உங்கள் குடும்பத்தில் போய் உண்மையை சொல்லிடலாங்கிறாங்க அவ்வளோ ஏற்பாடு பண்ணதுக்கப்புறமா. அவங்களும் ஒரு பக்கம் குட்டியாக சுயநலமாக தான் நடந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா அந்த கதை இப்போ எதை நோக்கி பயணிக்க போகுதுங்கிறது கொஞ்சம் லைட்டாக கேள்விக்குறியாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.